அனைவருக்கும் வணக்கம். இன்றைய அதிசய கோவில் ஏகாம்பர ஈஸ்வரர் கோவிலில் இருக்கும் அதிசய மாமரம். கோவிலுக்கு சென்று கடவுளை வணங்கினால் மனதில் நிம்மதி கிடைக்கும் என்பது ஐதீகம். அதே அங்கு அதிசயம் நடக்கும் என்றால் அதை காண வேண்டும் என்றுதான் ஆசைப்படுவீர்கள். அந்த வகையில் இன்று நாம் பார்க்கவிருக்கும் அதிசயமான தலம்தான் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள ஏகாம்பர ஈஸ்வரர் கோவில். இந்த கோவிலில் பஞ்சபூத ஸ்தலங்களுள் ஒன்றாகும். இத்தலம் பஞ்சபூதங்களில் ஒன்றான நிலத்தை குறிக்கிறது. இந்த கோவிலின் முக்கிய கடவுளான சிவன் ஏகாம்பரேஸ்வரர் என்ற பெயரிலும் அம்பிகை காமாட்சி அம்மன் என்ற பெயரிலும் அழைக்கப்படுகிறார்கள். இக்கோவிலில் மொத்தம் நாற்பது ஏக்கர் பரப்பளவில் அமையப்பெற்றுள்ளது. கோவிலில் நடக்கும் அதிசயங்கள். ஏகாம்பரேஸ்வரரின் கருவறைக்கு பின்புறம் பிரகாரத்தில் மாமரம் ஒன்று உள்ளது. இம்மரத்தின் அடியில் சிவன் அம்பாளுடன் அமர்ந்த கோலத்தில் சோமஸ்கந்த வடிவில் இருக்கிறார். அம்பாள் நாணத்துடன் தலை கவிழ்ந்தபடி சிவனை நோக்கி திரும்பியிருக்கிறாள். இதனை சிவனது திருமண கோலம் என்கிறார்கள். இந்த கோவில் சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். காமாட்சி அம்பாள் பூஜித்த மணல் சிவலிங்கமே மூலஸ்தானமாகும். அம்பாள் கட்டி அணைத்ததற்கான தடம் இன்னும் லிங்கத்தில் உள்ளது என்பது சிறப்பு. தை மாத ரத சப்தமி தினத்தில் லிங்கத்தின் மீது சூரிய ஒளி விழுகிறது. ஒற்றை மாமரத்தின் சிறப்பு. இம்மரம் சுமார் மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முந்தையது. நான்கு வேதங்களை நான்கு கிளைகளாக கொண்ட இத்தெய்வீக மாமரம் இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு, கார்ப்பு ஆகிய நால்வகை சுவைகளை கொண்ட கனிகளை தருவது மிகவும் அதிசயமாக உள்ளது. மகட்பேறு இல்லாதவர்களுக்கு இம்மாமரத்தின் கனியை புசித்தால் புத்திர பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.